Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி கிறிஸ்பியான கொரியன் ஃப்ரைட் சிக்கன். சிக்கனில் நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போம். இது ஒரு ultimate blend of Korean flavoured crispy chicken with sweet and spicy சாஸோட வேற மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் சாப்பிட்ருப்போம், அதே டேஸ்ட்ல வீட்லேயும் செய்யலாம். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு அரை கிலோ chicken legpiece எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியை லெக் பீஸ்லையும் செய்யலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா போன்லெஸ் சிக்கன்லையும் இதே மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போதான் மசாலா எல்லாம் உள்ளே இறங்கும். ஒரு லெக் பீஸை 4 இல்லை 5 இடத்துல கீறி விட்டு எடுத்துக்கலாம். எல்லா பீசஸையும் கீறி விட்டுட்டு இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு ஃபுல் எக்கை உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எக் சேர்க்க பிடிக்கலன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீறி விட்டுருக்கிற இடத்துல எல்லாம் உள்ள கோட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம பேபிகார்ன் சில்லிக்கு செஞ்ச அதே மெத்தடில் டிஷ்க்கு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக 5 காஷ்மீரி மிளகாயை ஹாட் வாட்டரில் 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். மிளகாய் நல்லா ஊறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா chicken நல்லா மேரினேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்து இந்த மாவுக்கு மட்டும் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா சிக்கனுக்கு நல்ல பைண்டிங் கொடுக்கும். அரிசி மாவும் கார்ன்ஃப்ளோரும் chicken பீசஸ்க்கு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு லெக் பீசஸையும் மாவில் கோட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் மாவு கோட்டாக இருக்கணும். எக்ஸஸாக இருக்கிற மாவை உதிர்த்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க. ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு பொரிக்க தேவையான ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பீசஸாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன கடாயில் பொரிக்கிறதுனால ஒவ்வொரு பீசஸாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பீசஸை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ்க்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பீசஸையும் ஃப்ரை பண்ணியாச்சு. பொரிச்ச சிக்கனை நல்லா ஆற விட்டுருங்க. chicken பீசஸ் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஆயிலை மறுபடியும் ஹீட் பண்ணிட்டு chicken பீசஸை ரீஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் ஃப்ரை பண்ணும்போது chicken பீசஸ் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஹோட்டல்ஸில், ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இந்த மெத்தடில் தான் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தோம். செகண்ட் டைம் பொரிக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பீசஸ் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனதும் பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்கிற 10 பல் பூண்டு சேர்த்து சாட்டை பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பண்ணணும். அப்போதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2 மினிட்ஸ்க்கு சாட்டை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ரெட் சில்லி பேஸ்டில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ரெட் சில்லி சாஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 1 table spoon soya sauce, 1 table spoon vinegar. இந்த சாஸ்க்கு தேவையான அளவுக்கு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியில் மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி பாயில் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற chicken பீசஸை சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். இப்பவும் ஃப்ளேம் ஹைல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பீசஸ்லையும் சாஸ் நல்லா கோட்டாக இருக்கணும். இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக சர்வ் பண்ணும்போது இந்த ரெசிபிக்கு ஹைலைட் கொடுக்குற மாதிரி வெள்ளை எள்ளை தூவி விட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான crispy Korean fried chicken ready ஆயிருச்சு. காஷ்மீரி சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஃபுட் கலரும் இல்லாமையே ரெசிபிக்கு நல்ல கலர் கொடுத்துருக்கு. ஹாலிடேஸில் இந்த மாதிரி நல்ல ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியான சாஸில் கோட் பண்ண கிறிஸ்பியான சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்க. ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்ட அதே ஃபீல் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.